திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவன் திருவாசகம் கேட்டு எழுதியது. தில்லையிலே மாணிக்கவாசக பெருமான் நெடுநாட்களாக இருக்கிறார். அதாவது இவ்வாறு சிதம்பரத்தில் மணிவாசகர் வாழ்ந்து வரும் நாள் நாட்களில் ஒரு நாள் அந்தணர் ஒருவர் அவரிடம் வந்து தான் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் சிவபிரான் மணிவாசகருக்காக செய்த அருட்செயல் உலகெங்கும் பரவியுள்ளது என்று வியந்து கூறி மணிவாசகர் பால் சமயங்களிலும் பாடிய பாடல்களை முறையாக சொல்லும்படி கேட்டுக்கொண்டார் அந்தணர். மணிவாசகரும் அந்தணரை அருகில் இருந்து தாம் பாடிய திருவாசக பாடல்கள் அனைத்தையும் சொல்லி அருளினார். அந்தணர் தாம் திருக்கரத்தால் அவைகளை எழுதி முடித்து பாவையை பாடிய தாங்கள் திருவாயால் ஒரு கோவையை பாடுக என்று கேட்டுக்கொண்டார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்கிய மணிவாசக பெருமான் இறைவனது திருவடிப்பேற்றை உள்கருத்தாக கொண்ட இனிய கோவையார் என்ற நூலை அருளிச் செய்தார். கேட்ட அந்தணர் அந்த நூலையும் தாம் திருக்கரத்தால் எழுதி முடித்தார். பின்னர் அந்தணர் வடிவில் வந்தது சிவபெருமான் மறைந்தான். அதனை கண்ட மணிவாசகர் இப்படி தன்னை ஆட்கொண்டவர் சிவபிரானே என்பதை அறிந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கி திருவருளை எண்ணி வழுத்தினார். திருவாசகத்தினுடைய உட்பொருள் திருவாத ஊரனுடைய திருவாசகத்தை திருக்கோவையையும் தாம் கையால் எழுதிய இறைவன் அந்த நூலை உலகறியச் செய்ய வேண்டி நூலின் முடிவில் அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என திருச்சாந்திட்டு தில்லை சிற்றம்பலத்தில் வாயிற்படியிலே வைத்தருளினான். காலையில் கோயிலில் இறைவனை பூசை செய்ய வந்த அர்ச்சகர் வாயிற்படியில் ஒரு நூல் ஒன்று இருப்பதைக் கண்டு அதனை எடுத்து ஆண்டவனால் இது தரப்பட்டதாகும் என்ற அன்பு உணர்வோடு பிரித்து பார்த்து படித்தனர். அவ் அந்த ஏடுகளில் முடிவில் திருவாதவூரர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்றிருந்ததைக் கண்டு உடல் சிலிர்த்து இறைவன் திருவருளை பெறுதற்குரிய நூல்களில் இது தலையானது என்று புகழ்ந்து இந்த நூலை பாடிய வாதவூரரை சென்று கண்டு வணங்கினார்கள். திருவாயிற்படியில் இந்த நூல் இறைவனால் வைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சியை அவரிடம் தெரிவித்தார் வாதவூரர். அதனை கேட்டு வாதவூரர் அதனை கேட்டு திருவருளை எண்ணி வணங்கினார். முடிவில் அந்தணர் அனைவரும் இந்த நூலினுடைய பொருளை தாங்களே விளக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு மணிவாசகர் இதன் பொருளை தில்லை சிற்றம்பலத்தில் வந்து தெரிவிக்கிறேன் என்று சொல்லி அவர்களோடு சிற்சபைக்கு எழுந்தருளினார் மணிவாசக பெருமான். அங்கு வந்து இந்நூல் பொருள் இந்த சபையில் எழுந்தருளியுள்ள ஆனந்த கூத்தப்பெருமானே ஆவான் என்று சுட்டிக்காட்டி அச்சபையில் எல்லோரும் காண மறைந்து அருளினார். இந்த அற்புத நிகழ்வு நிகழ நிகழ்ச்சியை கண்ட அனைவரும் வியந்து மகிழ்ந்து தொழுது போற்றினார். நடராஜ பெருமான் மணிவாசகருக்கு தம் திருவடிகளிலே இரண்டர கலக்கும் பேரின்ப பேற்றை தந்து அவரை ஆட்கொண்டு அருளினார். அந்த நாள்தான் நம்ம மணிவாசக பெருமானுடைய குரு பூஜையான நேற்றைய தினம் நாம் அனைவரும் அதை கொண்டாடிவிட்டோம். ஆக மணிவாசக பெருமானுடைய இந்த அருள் சரிதத்தை ஒரு நூலில் இருந்து உங்களோடு எடுத்து உரைத்து பகிர்ந்தேன். திருவாசகத்துக்கு உருகா உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் என்ற ஒரு இது மணிவாசக பெருமான் பாடிய பாடல்களெல்லாம் உருகி உருகி பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட அற்புத நூலான திருவாசகத்தை நாமெல்லாம் படித்து வாழ்விலே எல்லா வளங்களும் பெற்று உய்வடைய வேண்டும். திருவாசகம் படிப்பவர்களுக்கு சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவ மூர்த்தி ஆகிய தில்லை சிற்றம்பல பெருமானுடைய திருவடிகளிலே நமக்கும் இடம் உண்டு என்பதை நாமெல்லாம் என்று எண்ணி நாளும் திருவாசகத்தை பாடல்களை நாம் கேட்டு அவன் அருளை பெறுவோம். மணிவாசகருடைய அருளையும் பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பிழையேது இருப்பினும் அடியார்கள் அடியேனை மன்னித்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடியாருடைய திருவடியை வணங்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.